அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? புது வீடுனால நமக்கு தூக்கமே வர மாட்டேன்றாச்சு. ஆனா இவங்க நல்லா தூங்குறாங்க. சரி, கொஞ்ச நாள் போனா பழகிரும். நம்ம போய் அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டு ஹாலுக்கு போகலாம். என்ன மாமி, தொழுகை எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஓதிட்டு இருக்கீங்களோ?
ஆமாம்மா, இப்போ தான் தொழுதுட்டு அப்படியே சும்மா ஓதிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே மாமி, அப்ப நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா?
சரிம்மா, ஆசிஃபாவையும் இன்னும் காணோம், நீ போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ஓகே மாமி, உங்களுக்கு நான் டூ மினிட்ஸ்ல காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். காஃபி போடணும்னா ஃபர்ஸ்ட் பால் வேணும். பால் எங்க இருக்கும்? நம்ம வீட்டில ஃப்ரிட்ஜில் தானே இருக்கும். சரி, ஃப்ரிட்ஜில் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் தான் பால் இருக்க மாதிரி இருக்கு. சரி, ஓப்பன் பண்ணி அடுப்பில் வைப்போம். ஓகே, பால் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து பால் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம காஃபி பவுடர் போட்டு இறக்கிடலாம்.
அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? என்ன ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. சரி, மணியை பார்ப்போம். மணி ஏழாயிருச்சா? அச்சச்சோ, இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமே. மாமிக்கு காஃபி வேற கொடுக்கணுமே. சரி, சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் மாமிக்கு காஃபி போட்டு கொடுக்கலாம். நல்ல வேலைம்மா நீ பால் காய்ச்சிட்டு இருக்க. நான் கூட என்ன பண்ணேன்னு தெரியலையே, லேட்டாக எந்திரிச்சிட்டோமே, நீ சீக்கிரம் ஓடி வரேன். சரிம்மா, நீ தள்ளு, நான் காஃபி போடுறேன். என்ன இதை பார்த்தா பால் மாதிரி தெரியலையே, எங்கே கொஞ்சம் உத்து பார்ப்போம். ஏம்மா, பாலை அடுப்பில் வச்சியே, அது பொங்குச்சான்னு பார்த்தியா?
அதான்க்கா நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா பார்க்குறேன், இன்னும் பொங்கவே இல்லை பால்.
என்னம்மா பொண்ணு நீ, பாலாக இருந்தால் தானே பொங்கும். நீ மாவை தூக்கி வச்சிருக்க, அது எப்படிம்மா பொங்கும்? ஐயோ ஐயோ, இப்போ தானே வந்திருக்கிற, இதுக்கப்புறம் எல்லாம் கற்றுக்குருவ. சரி, நான் வெளியில் பால் எடுத்துட்டு வரேன். நீ இருமா, நான் காஃபி போடுறேன். அங்கே மாமி காஃபிக்காக வெயிட்டிங்கில் இருப்பாங்க.
நீ இப்போ தானம்மா வந்திருக்க, அதான் போக போக எல்லாம் தெரிஞ்சுக்குவேன். இதுக்கப்புறம் பாரு இந்த வீட்டில் என்னென்ன அலப்பறையெல்லாம் நடக்குதுன்னு மட்டும்.
என்னக்கா சொல்றீங்க? அப்படி என்ன நடக்கும்?
இந்த வீட்டில் ஒருத்த ஒருத்தரும் பண்ணுறதெல்லாம் பார்க்க ரொம்பவே ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நானே இவ்வளோ நாள் இதை பார்த்து தான் ரசிச்சுக்கிட்டு இங்கே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீயும் பாரு என்னென்னலாம் நடக்குதுன்னு. ஓகே, பால் பொங்கிருச்சு. அப்படியே நம்ம காஃபியை ரெடி பண்ணிடுவோம். ஓகே, காஃபி ரெடி பண்ணியாச்சு. இந்தாம்மா, உனக்கு தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் காஃபி. நான் போய் மாமிக்கும் காஃபி கொடுத்துட்டு வர்றேன். பாவம் மனுஷி ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தாப்புல. ரெண்டு நிமிஷத்தில் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிச்சு, இன்னும் என்ன ஆளையே காணோம். இந்தாங்க மாமி காஃபி. என்னம்மா மெஹ்ரின் உள்ளே போய் எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நீ எடுத்துகிட்டு வர்ற காஃபியை? அந்த பொண்ணு பால் நினச்சி இட்லி மாவை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு இன்னும் பொங்கலையேன்னு நின்றுக்கிட்டு இருக்குது. நான் போய் பார்த்துட்டு மறு பால் எடுத்துகிட்டு போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் மாமி, அதான் லேட் ஆயிடுச்சு. அதானே பார்த்தேன், என்னடி இவ்வளோ நேரம் ஆச்சு ஆளை காணோமேன்னு சொல்லிட்டு. சரி, சின்ன பொண்ணு அங்கே வேலை செஞ்சுச்சோ என்னமோ தெரியல, அதான் இப்படி இருக்கு. நீ இருக்கையிலம்மா அப்படியே கற்றுக் கொடுத்துரு அந்த பிள்ளைக்கும். சரி மாமி, நான் போய் சஹ்ராவை எழுப்பிட்டு வர்றேன், ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுல.
மாமியார் வீட்டோட ஃபர்ஸ்ட் டே நல்லா பண்ணணும்னு பார்த்தா ஆரம்பமே சொதப்பிட்டோமே. சரி, மற்ற மற்ற இதுலையாவது கரெக்டாக இருப்போம்.
அதுக்குள்ளே விடிஞ்சிடுச்சா? சரி, போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஹாலுக்கு போகலாம்.
வாமா, எந்திரிச்சிட்டியா? வா, வந்து இப்படி உட்கார். மெஹரீன்மா, ஃபயாஸ் எந்திரிச்சு வந்துட்டான் பாரு, அவனுக்கு காஃபி எடுத்துட்டு வாமா. இந்தாம்மா, இந்த கப்பையும் அப்படியே உள்ளே வச்சுட்டு வந்துடு. சஹ்ரா, லேட் பண்ணாமல் சீக்கிரம் குளிச்சுட்டு வரணும். ஆமாம், ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. தண்ணியிலலாம் விளாண்டுட்டு இருந்தேன்னா அவ்வளோதான். ம் இனி சஹ்ரா ஸ்கூலுக்கு கிளம்பி ஸ்கூலுக்கு போகிற வர வீடே ஒரே ரணகலமாக தான் கிடக்க போகுது.
விடுங்கம்மா, சின்ன பிள்ளைங்க இருந்தாலே வீடு அப்படித்தானே இருக்கும். அப்படி இருந்தால் தான் வீடே ஒரு கலகலப்பு.
அம்மா அம்மா, நான் ஸ்கூலுக்கு போகணும்ல, சீக்கிரம் வந்து ட்ரெஸ் பண்ணி விடுங்க வாங்க. சரி மாமி, நான் போய் சஹ்ராவை ரெடி பண்றேன். அக்கா வேற வேலையா இருக்காங்கல்ல.
ஓகேம்மா, நானும் போய் அப்படியே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வெளியில் போயிட்டு வரேன் கொஞ்ச நேரம்.
இந்த பொண்ணுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு. சொந்தமாக ட்ரெஸ் போட போட தெரியலையே. நல்ல வேலைமா மெஹரின், நீ இங்கே தான் இருக்கியா? அப்படியே அவளுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுடு.
ட்ரெஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் என் யூனிஃபார்ம் எங்க? இன்னும் யூனிஃபார்ம் வாங்கலையா?
இன்னும் யூனிஃபார்ம் தைக்கலையா? நேற்று வர கால் பண்ணி கேட்க தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு டே தானே, அதனால டீச்சர்கிட்ட சொல்லிக்கலாம். நீ வந்து நம்ம எப்பவும் போகிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போ.
ஓகே, உங்களை இப்போ ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுவோமா? நான் இப்போ உங்களுக்கு ஒரு மேஜிக் போட்டு ட்ரெஸ் போட போறேன். ஓகே, உங்களுக்கு ட்ரெஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஹேர் ஸ்டைல் ஓகேவா இருக்கு. ஆ, ஷூ போட்டுடலாம்.
ஓகே, சகராமா ரெடி ஆயாச்சு. Thank you சின்னம்மா, என்ன ரெடி பண்ணதுக்கு.
சும்மா thanks சொன்னால் மட்டும் பத்தாது, எனக்கு முத்தம் கொடுக்கணும். சரி சரி வாங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுல, போய் சாப்பிடலாம்.
அத்தம்மா, நான் ரெடி ஆயிட்டேன்.
சஹ்ராமா சூப்பராக இருக்கீங்க. சரி சரி வாங்க, வந்து உட்காருங்க, அம்மா சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டும். இந்தாம்மா உனக்கு காஃபி பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்துட்டேன், சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பு, ஸ்கூல் பஸ் வந்துடும்.
என்னக்கா பிள்ளைக்கு வெறும் காஃபி பிஸ்கட்டு தான் கொடுக்குறீங்க, சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடுக்கலையா?
இன்னைக்கு கொஞ்சம் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு, அதான் லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சிச்சு. இதையே பாரு, இவன் எப்படி சாப்பிட்றான்னு மட்டும்.
ஓகேம்மா, எனக்கு போதும், நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், பாய்.
பாத்தியா, ரெண்டு பிஸ்கட் தான் வச்சேன், அதுலேயும் ஒன்றை தின்றுட்டு ஓடிட்டான். இந்த பொண்ணு இப்படி தான்.
சின்ன பிள்ளைய இப்படிலாம் சாப்பிடாம விடக்கூடாதுக்கா. இதுக்கப்புறம் நான் வந்துட்டேன்ல, பாருங்க, சாப்பாடை கொடுத்து தான் அனுப்பணும்.